என்ன சொல்லுது? உரைப்பு நாளைக்கு மரதன் ஓடுறீங்களோ இல்லை, ஓடி வரைக்கும் உள்ள காட்டுக்கிற வழியாக பாஞ்சிடாங்க.
இதே போம பண்ற என்னத்துக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
என்ன?
நாளைக்கு மரதன் ஓடுறதுக்குல்ல இரவுக்கு
மாட்டுறாச்சி.
மடிக்கிறதுக்கு.
ஆ வாமண்ணா, எப்படி இருக்கு? தேங்காய் ரொட்டி எப்படி இருக்கு?
மச்சான், அந்த மாதிரி இருக்குடாப்பா. சும்மா தேங்காய் பூ போட்டு, சும்மா பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு அந்த மாதிரி தான் சுட்டு இருக்குது. சொல்லி வேலை.
என்ன சொல்லுங்க, இது என்ன உரைப்பு உரைப்பு பண்ணி போட்டு வரைஞ்சு செட்டி அமைச்சிருங்க. ஆ Keddije Kili இதுவும் ஒரு கதையண்டு. இப்போ ஒரு 1.5 மாதத்துக்கு முதல்ல எடின்புரோவில் ஒரு மரதன் சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த நானும் தனியே எண்ணெயும் போட்டிருப்போம். இப்போ என்ன சம்பவம்டா, இப்போ இங்கே இருந்து லண்டனில் இருந்து எடின்புரோவுக்கு போக போகிறோம், ஸ்காட்லாண்டுக்கு போக போகிறோம். போகிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, எல்லாரும் போகலாம் வரலாம். போகிற ஆக்கள் யாருன்னு சொன்னால் எங்களோட அங்கே வன்னியில் கடந்து எல்லாம் குப்பையை கொட்டினோமே, மருந்துகள் கட்டி திரிஞ்சோமே, காயங்கள் செய்தோமே, அந்த டீம் ஒரு ஆள் இங்கே நிற்கிறார். மற்றவரை பாருங்களா மொசாட். மற்றது எங்கட மெயின் தளபதி முரளி அண்ணன், முரளி டாக்டர் உள்ளுக்கு நிற்கிறார். அவற்றை பெட்ரோல் ஸ்டேஷனில் இருந்தால் விளையாட போகிறோம். ஜோன்சன் என்ற பிள்ளைகள் ரெண்டு பேர் வராங்க. அதில் ஒருத்தன் தான் வீடியோ எடுக்கிறான், என்ன ஒருத்தன் நாங்கள் உள்ள நிற்கிறான். முரளி அண்ணன் பிள்ளைகள் வைஃப் எல்லாம் வரையினோம். இடையில எங்கட தளபதி ஏற்ற போகிறோம். தளபதி பாமன் டாக்டரை இடையில ஏற்ற தானே பேர்மிங்கத்தில் போய் ஏற்ற போகிறோம். ஏற்றி ஃபன் எடுக்க போகிறோம். மரதன் ஓடுறோமோ என்னவோ எனக்கு தெரியல, வடிவாக சாப்பிட போகிறோம்.
மரதன் நடப்பியல்.
ஓ, மரதன் நடக்க போகிறோம். மரதன் ஓடையில் மரதன் நடக்க போகிறோம். மொத்தமாக 9 பேருக்கு 4 கிலோ, 4 கிலோ, 4 கிலோ, 4 கிலோ மாட்டிறைச்சி, மற்றது
இல்ல. பண்டி.
காட்டுப்பண்டி ஒரு 5 கிலோ, மற்ற காட்டுப்பண்டி பாபிக்யூ, அதெல்லாம் பிரட்டி கிரட்டி போகிறோம். ஆக மொத்தத்தில் கோழியா?
கோழி.
ஆக மொத்தத்தில் மரதன் ஓடுறோமோ என்னவோ சாப்பிட்றோம், அப்படிதானடா?
மரதன் நடக்கிறோம்.
சாப்பிட்றோம். முரளி அண்ணன் மூத்தவர். சாப்பிட்றோம், நடக்கிறோம், சுற்றி பார்க்குறோம், வாரோம். இந்த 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 இடங்களுக்குள்ள இந்த சம்பவங்களுக்குள்ள என்னென்ன நடக்குதோ அதுகளை எல்லாமே அப்டேட் பண்ணுறோம். இவர் தான் எங்கட ஜோன்சன் என்ற இளைஞர்களில் ஒருவர், மற்றவர் உள்ள நிற்கிறார். வீடியோ பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாக ஃபன்னாக இருக்கும், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறது தான் எழுதுற. அப்புறம் கீழே வந்து எழுதுவீர்கள் கண்ட கண்ட எல்லாம் அப்படி எல்லாம் எழுதுறாங்க. முள்ளிவாக்கால சாகையிலன்னா சொல்ல வருவீர்கள், உண்மையாக சாக இல்லை, அங்கே சண்டையில் சாக இல்லை, இங்கே வந்து திண்டு சாக போகிறோம். அப்படிதான் என்ன திண்டு தான் சாப்பிட்றோம்.
எல்லாரும் சாகுறதானே.
நாங்கள் சாப்பிட்டு சாவோம்.
அது மட்டும் சாப்பிடத்தானே வேணும்.
இனி நடக்கிற சம்பவங்களை அப்படி ஆட் பண்ணி விட்றோம் பாருங்க.
இப்போது நாங்கள் எடின்பரோ நோக்கி போய் கொண்டிருக்கின்றோம்.
இது ஒரு அதே நேரம் நாங்கள் ஒரு மகிழ்வாக இந்த பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த எடின்பரோ மரதனில் வந்து நாங்கள் பங்கு பெற்றுகின்ற நோக்கமே வந்து எங்களோட மண்ணில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான prevention, cancer prevention and early detection என்று சொல்லப்படுற விடயங்களுக்காண்டி தான் இந்த நிதி சென்று சேர இருக்கின்றது. Cancer prevention and early detection என்று சொல்லும்போது, அதாவது எங்களோட மண்ணில் புற்றுநோயால் பாதிக்கப்படுபவர்கள் அந்த stage 1, stage 2, stage 3, stage 4 என்று சொல்லுவார்கள். அநேகமாக ஸ்டேஜ் 3 கடந்த நிலையிலே கண்டுபிடிக்கப்பட்டு அதன் பின்னரான சிகிச்சைகள் பலனளிக்காத நிலையிலே பலரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். ஆனபடியால் இந்த ஏர்லி ப்ரிவென்ஷன், ஏர்லி டிடெக்ஷன், அதாவது வேகமாக நாங்கள் ஸ்டேஜ் 1லேயோ ஸ்டேஜ் 2லேயோ கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்களை நாங்கள் காப்பாற்றுவதற்கு இலகுவாக இருக்கும். நிறைய பேரை நாங்கள் காப்பாற்ற முடியும். ஆனபடியால் வந்து ஏர்லி டிடெக்ஷன் என்ற விடயத்துக்கு இந்த நாங்கள் நாங்களால் சேகரிக்கப்படுற அந்த நிதி போய் சேர இருக்கின்றது. இதில் வந்து வைத்தியர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆனபடியால் இதுக்கு நீங்கள் எனக்கு இந்த எந்த பேரில் நீங்கள் செய்த கண்ட்ரிபியூஷன் செய்த எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரம் இந்த மரதனை ஒழுங்குபடுத்திய டாக்டர் முரளி எனது நண்பர், அதே நேரம் எனது நண்பர் டாக்டர் சதானந்தன், எனது நண்பர் டாக்டர் மதியழகன் ஆகியோருக்கும் நான் இந்த இடத்தை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் இது ஒரு நல்ல விடயத்துக்கு நோக்கி எங்களை வழிப்படுத்தி இருக்கிறார்கள். ஏற்கனவே எங்களுக்கு இந்த விடயத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு உணர்வு இருந்தாலும் இதை வந்து நெறிப்படுத்தி இருக்கின்றவர்களுக்கு நன்றி. அதே நேரம் இந்த நிகழ்ச்சியை ஒழுங்குபடுத்தி எங்களை அந்த இடத்தை அழைத்து செல்லுகின்ற திரு உயர்ச்சி அவர்களுக்கும் எனது நன்றியை கூற கடமைப்படுகிறேன்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு விடயத்திலையும் இது வந்து 3 மந்த்ஸுக்கு முதல் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தவர். ஏன்னு சொன்னால் இது சம்பந்தமான விழிப்புணர்வு நிறைய பேரை சென்றடைஞ்சிருக்குது. அதே மாதிரி Keddije Kili இயக்குனர் உயர்ச்சி அவர்களுக்கும் இந்த இடத்துல நன்றியை கூறிக்கொண்டு நாங்கள் எங்களது பயணத்தை தொடர்கின்றோம். மீண்டும் உங்களோட நான் கதைப்பேன்.
ஓகே, முரளியண்ணன் வீட்டை வந்து அடுப்புகள் சட்டிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த ஆள் ரெடியாக எல்லாம் பேக் சூட்டெல்லாம் அடித்து கண்ணாடி அடித்து கொக்கோ கோலாவோ எல்லாம் வச்சு கொண்டு இருக்குது. இஞ்சால எங்களோட சிங்கக்குட்டி முரளி அண்ணன், அல்ல ஜோன்ஸ் அண்ணன், இஞ்சால தனியாக என்ன பெருஞ்சிங்கம் தனியாக என்ன பெரிய பழுவேட்டையர்.
பெருஞ்சிங்கம். பெரிய பழுவேட்டையார்.
அப்போ நாங்கள் வெளிக்கிட்ட போகிறோம். வெளிக்கிட்டு இனி இடையில பேர்மிங்கத்தில் போய் வாமன் டாக்டர் ஏற்றி கொண்டு அங்கால ஓட போகிறோம். ஓகே, இவே நாலு பேரும் இப்போ அங்கே ஊரில் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு இப்போ வந்து ஒண்டாயிருக்கணும். இப்போ ஒரு 5 மணத்தியாலம் இங்கே இருந்து ஸ்கொட்லாந்து வரைக்கும் போக போகிறோம். இனி இவங்களோட பழைய கதையை கேட்டு காதால இனி எங்களுக்கு ரத்தம் பெறும். இனி ஆரம்பத்துலேருந்து தொடங்குவாங்க. ஆள வடிவாக பாருங்க.
பார்த்தீங்கன்னா சரி, இந்த கண்ணாடிக்காரனை வடிவா பாருங்க. கனவேர் கண்ணாடிக்காரனை, கண்ணாடிக்காரன் காட்டு, யாரும் காட்டு கண்ணாடியை.
இதுல வீடியோக்கு மறக்கல.
வீடியோக்கு மறைக்கிறாது.
தொப்பியை காட்டுங்க இருக்கா பாக்குறதுக்கு.
அப்போ ஒரு மாதிரி வேமிங்கத்தில் வந்து வாமண்ணையை கண்டுபிடிச்சாச்சு.
டேய், எல்லாரும் ஒண்டா நின்று நிக்கிறீங்க நாட்டுல.
ஓ, ஒண்டா ரெண்டு நாங்கள் இப்போ இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் ஒண்டா திரிய போகிறோம். 5 மணத்தியாரம் ஒண்டா திரிய போகிறோம். இன்றைய கறி சோறு சாப்பாட்டோட இன்றைய பொழுது பழமையான.
பழமையான பாணியில சாப்பாடு தாக்குறது.
ஓ இல்லை இல்லை எல்லாம் ஓகே. அந்த மாதிரி நாங்கள் வாங்குவோம். அப்படி இந்த அந்த ஸ்ரீதேவி அங்கே விட்டுருக்காங்க. அவள் ஸ்ரீதேவி அங்கே தொங்கல்ல நிற்கிறாள். 5 பேரையும் இவள் ஸ்ரீதேவி தான் கொண்டு போக போகிறாள். இப்போ ஸ்காட்லாந்து வரைக்கும் கொண்டு போக போகிறாள். பார்ப்போம். ஓகே, அப்படியே இஞ்சால பாருங்க, எங்களோட ஸ்டீம் முறங்குது. என்ன பம்பலண்டா, இவங்க மரதனோட போகிறாங்களா சாப்பிட போகிறாங்களான்னு இந்த வரைக்கும் எனக்கு குழப்பம்தான். அவ்வளவுக்கு சாப்பாடு. எப்படி இருக்கு? தேங்காய் ரொட்டி எப்படி இருக்கு?
மச்சான் அந்த மாதிரி இருக்குடாப்பா. சும்மா தேங்காய் பூ போட்டு சும்மா பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் போட்டு அந்த மாதிரி தான் சுட்டு இருக்குது. சொல்லி வேலை.
என்ன சொல்லுங்க, இது சம்பல் ரெஸ்டாரண்ட்ல வாங்கினான் சவுத் கரோ. இது சம்பல் ரெஸ்டாரண்ட் வந்து புங்குடுதி வாக்கல்ன்ற ஒரு ரெஸ்டாரண்ட்.
நல்லா செய்றாங்க.
கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ் அதுகள் வளர்ந்த மாதிரி.
ஊரை கதைக்காங்க, சம்பளம் கதைங்க.
ஓ.
என்ன ஊரண்டு கதைக்கிறீங்க?
இல்ல, நான் சொல்றேன், கேஎஃப்சி மெக்டொனால்ட்ஸ் வளர்ந்த மாதிரி ஈழத்தமிழர்கள்ல
எங்கட ஊரை நாங்க சொல்ல தானே இப்போ.
நீங்க புங்குடுதிவா?
ஈழத்தமிழர்கள்ல இந்த சம்பல் பிராண்ட் இருக்கு தானே என்ன?
போனேன்
வாமண்ண.
ஓ.
ஈழத்தமிழர்கள்ல சம்பல் பிராண்ட்ன்றது ஈழ மக்கள் கூட உள்ள இடத்துல அவங்க நிறைய ரெஸ்டாரண்ட்டை வச்சுக்கிறாங்க, டேக் அவே ஷாப் வச்சுக்கிறாங்க. அதில் என்ன சொல்றது, ஈழத்தமிழர் பிஸ்னஸ்ல வின் பண்ணாங்க.
Yes, yeah.
Win பண்ணாங்க.
நல்ல விஷயம்.
ஒரு பிராண்ட் நேம்ல வந்து அவங்க பிரான்சைஸ் பண்ணி கொண்டு போறாங்களா?
ஆமா, சம்பளம்னு சொன்னா யூகேல எல்லாம் நல்ல ஒரு இது இருக்கு.
சம்பளண்டு இடியப்பங்களான்னு
கலை நிகழ்வு
மெக்டொனால்ட்ஸ், கேஎஃப்சி மாதிரி வரணும் உலகம் எல்லாம்.
காலப்போக்கில் வரும்.
எங்கட கொண்டாட்டங்களுக்கு எல்லாம் சம்பல் தான் சாப்பாடு எடுக்கிற கன பேர் இப்ப.
அது இப்படி ஒரு சாப்பாட்டை இப்படி ஒரு சாப்பாட்டை எல்லாருமா சேர்ந்து
அப்ப நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு போட்டு மரதன் ஓட போறீங்களோ, மரதன் நடக்க போறீங்களோ?
மரதன் நடக்கிற அந்த மரதனுக்கு தார டிஷர்ட்டை போட்டு அதுலயே ஒரு வீடியோ போட்டுட்டு வர்றதா என்ன, கையை கையை தட்டி போட்டு வர வேண்டியா?
பாக்குறது பாக்குறது.
ஐயோ, மரதன் தவழ்றாக்களும் வருது எங்களோட.
யாரும் சொல்றீங்க?
நாங்களும் ஒருத்தரையும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டோம்.
ஆனா மரதன் ஓடுறதுக்கு அது நீங்களா?
மரதன் நினைக்கிறாக்களும் தான் இவங்க. மரதனை நினைக்கிறது அதை விட வேற ஒன்றும் சொல்றேன். நல்ல வார்த்தையிலாவது பேசுவோமே மரதனை.
சொல்லுங்க.
நீங்களும் சாப்பிடுங்க.
ஓ, நாங்க சாப்பிட்றோம் சரி. இவ்வளவு எல்லாரும் வந்து இந்த மோட்டை வேற உள்ள சர்வீஸில் வந்து காசை கொடுத்து வாங்கி சாப்பிட்டு போவாங்க. பார்க்குற வெள்ளக்காரன் யோசிப்பான், பாரு வீட்டில் இருந்து சாப்பாட்டை கொட்டி கொண்டு வந்து இதை வச்சு சாப்பிட்டு போறாங்களே.
அதுதான் தமிழ்.
தமிழன்டா.
ஹெல்த்தியான சாப்பாடு.
தமிழன்டா.
நாங்கள் தமிழ், நாங்கள் இவ்வாறு தான் செயற்படுவோம்.
அப்படி இல்லை, நாங்க தேசத்துக்கு சாமான் இல்லை.
எந்த கேள்விக்கு போக சொல்லுங்க. உண்மையா நாளைக்கு கூட தான் போறீங்களோ?
நிச்சயமாக இயல மட்டும் ஓடுவோம், பிறகு நடப்போம், தவழுவோம், ஆனால் முடிப்போம்.
முடிப்பீங்க.
கட்டாயம்.
நடந்து
ஓடு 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 ஓய்ந்திருந்தால் வேற ரெண்டு பாடினவங்க இல்லை, அதான் ஓட போறோம்.
ரைட், ஓகே. ஏதோ நல்லா நடந்தா சரி.
இந்த மரதன் ஓடுறால வார மரதன் ஓடுறதுல வார அந்த காசு வந்து எங்கட
நிச்சயமாக நாங்கள் தாயத்தில் அனுப்ப இருக்கிறோம். அந்த அனுப்புகிற காசு வந்து புற்றுநோய் தடுப்புக்கு, ப்ரிவென்ஷன் ஆஃப் கேன்சர் அல்லது ஏர்லி டிடெக்ஷன் ஆஃப் கேன்சரும், கேன்சருக்கான நாங்கள் விழிப்புணர்வு மருத்துவமனை கட்டுறதுக்கு நாங்கள் செலவிட இருக்கிறோம்.
மருத்துவமனை கட்டுறதுக்கு
என்னென்னு சொல்லி எங்களோட தாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேன்சர் அல்லது புற்றுநோயின் தாக்கம் அதிகரிச்சிருக்கு அண்மை காலங்களில். முதலே சொன்ன மாதிரி நாங்கள் அக்ரோ கெமிக்கல்ஸ் என்று சொல்லப்படுற அதுகளால் கூடியிருக்கு. அதை விட ஒரு வகையான மன அழுத்தம் அந்த அந்த ரீதியாலும் இப்போ கேன்சரை நோயை கோஸ் பண்ணக்கூடியதாக ஆராய்ச்சிகள் சொல்லுது. அப்போ அந்த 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 நோக்கத்தை அப்போ அது இப்போ எங்களுக்கு எங்களோட இமினன்ட் டேஞ்சர்னு சொல்கிறது அதை கவர் பண்ணி நாங்கள் இப்போ இதை இந்த காசை நாங்கள் அதுக்கு அனுப்ப தான் இந்த அளவு டீமும் நாங்கள் இங்கே எடின்பரோ நோக்கி போய் கொண்டிருக்கோம்.
நீங்கள் அனுப்புற காசை விட நீங்க போய் செலவழிக்கிற காசு கூட இருக்கும் போல.
அப்படியும் ஒரு
நீங்க சாப்பிட்ற சாப்பாடை பாரு.
தம்பி தம்பி சாப்பிட்றத வச்சு கதைக்காங்க. சாப்பாடுன்றது வந்து ஒரு எல்லாருக்கும் தேவையான. நீங்க வந்து சாப்பாட்டுல உங்களை பார்த்தா தெரியும் என்னன்னு.
அது இல்ல வாமன், சுண்டங்காய் காப்பணம் சும்மா ஒலி முக்கா பணம் வேண்டாம் கணக்குலையும் இருக்குது சில.
இல்லை நல்லா துண்டு நல்லா, ஆனால் மனம் பூரா சாப்பிடணும், ஆசை சாப்பிடணும் என்ன.
நாங்கெல்லாம் அது நாங்கெல்லாம் சில இதில் நாங்கெல்லாம்.
இல்ல இல்ல, அது வந்து இந்த நிகழ்வுக்கு போறதுன்ற அந்த மனநிலைன்றது ஒரு பெரிய விஷயம்.
ஆனால் இந்த தேங்காய் ரொட்டியும்
அது
நீங்கள் வந்து ஆக்களை எப்படி கூட்டியிருக்கீங்கன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இங்கே இங்கே இருந்த ஃப்ரெண்ட்ஸை கூட்டி கொண்டு வந்து கொண்டா பேக் பண்ணி கட்டி ஒரு காரில் இழுத்து கொண்டு போகிறீங்க.
பாருங்க,
எப்படி இருக்கு இந்த
இதை பாருங்க.
சூப்பராக இருக்கு.
இந்த உணர்வு எப்படி இருக்கு? எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் எப்படி சேர்ந்துக்கிறோம்?
நம்பர் 9, நம்பர் 9.
நிச்சயமா
நீண்ட காலத்துக்கு பிறகு சேர்ந்துருக்கோம்.
புரியுது மாறிட்டு
நீண்ட காலத்துக்கு பிறகு நல்ல ஒரு இதாக இருக்கு உண்மையா, நல்ல விஷயம் இது உண்மையா. இப்படி
இந்த நல்ல விஷயத்துக்காண்டி ஒன்றா சேர்றது, நல்ல விஷயத்துக்காண்டி ஒன்றா சேர்றோம்.
என்ன பார்க்க சொல்லுங்க.
மற்றது வந்து நாங்கள்
ஒன்பதாவது தான் எங்களை ஒன்பதாவது இந்த ஜிடிஎம்ஏன்னு சொல்லி நாங்கள் கார்டியாலஜிக்கு அனுப்ப போகிறோம்.
எங்கட எல்லாரும் சேரக்க வந்து எங்கட மனமே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது.
ஜிடிஎம்ஏ
என்ன
சாதாரண வந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும், சூப்பராக இருந்திருக்கும்.
ரொம்ப
சாதாரண வந்துடா
இல்லை, இன்னொரு ஆள் வர மாட்டார்.
சின்ன ஒரு மாற்றம் இதில் வந்து இருந்தால் நாங்கள் GTMA global Tamil medical அசோசியேஷனுக்கெல்லாம் நாங்கள் ஓடுறோம். அதில் முதலாவது இடத்துல டாக்டர் முரளி இருக்கிறார், அடுத்த மிஸ்ஸஸ் முரளி இருக்கிறார், அபிஷேக் இருக்கிறார், அபிஷேக்ன்றது டாக்டர் முரளியோட மகன். அடுத்தது தர்ஷன் இருக்கிறார், அடுத்தது நவரஞ்சன்
தசம்னா நீங்கள் தனியாக டாக்டர்
தர்சனா நீங்களா? ஆ
ஆமாம் ஓகே.
அப்படி சொல்லுங்க.
அடுத்தது நவரஞ்சன்ன்றது உயர்ச்சி இருக்கிறார்,
சீர்மாறன் டாக்டர்.
ஆ
கேடி எகிலி இருக்கிறார்.
Keddije Kili
ஆ
அடுத்தது கஜேந்திரன் ஜோன்சன்றது ஜோன்சன் டாக்டர் மகன். அடுத்தது டாக்டர் ஜோன்சன் அவர் மீது இருக்கார். 10, 8, 9வது காலம் 10ல் 8 பேர். இந்த 8 பேரும் வந்து நாங்கள் GTMA global Tamil medical association என்ற இதுக்கு கீழே நாங்களோட இருக்கோம்.
அதுக்கு என்ன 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 என்னத்துக்கு என்ன கிளப்பி கொண்டு வந்த நீங்கள்?
சின்ன அதில் நாங்கள் முதல்ல
தலை தலை தானே
எங்களுக்கெல்லாம் பூஸ்ட் நீங்க தான்.
ஏய் ஓடவே இல்லை, சொத்தியாக கொண்டு வந்து வச்சு நீங்க என்ன பிளான் பண்ணுறீங்க?
நான் சொன்னேன், நீங்க சொத்தியாண்டு.
என்னத்துக்கு நீங்கள் என்னத்துக்கு என்ன கிளப்பி கொண்டு வந்தீங்க? என்ன விளாங்கல?
நீங்க என்ன உங்க நீங்க யார் சொன்ன உங்களை சொத்தியாண்டு?
ஆர்கனைசர் இல்லாம என்ன?
தலை தலை இல்லாமல் வராது.
ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தான் கதைப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ்
என்ன
சொத்தி என்று ஃப்ரெண்ட்ஸில் கதைக்கிற அப்படி தான்.
ஆ எதுவும் பிரச்சனை இல்லை.
ஆனா ஓடா மக்களே வெல்லாம வந்தீங்க.
இல்ல இல்ல, இது மரதன்ன்றது வந்து
நானே கூட்டி இருந்தா சொல்லுங்க.
மரதன்.
ஓடி முடிச்சா சரி, மரதன் ஓடலாம், நடக்கலாம், தவழலாம்.
வாமண்ண.
விடல விட்டுட்டு தரலாம்.
வாமண்ண எங்களுக்கு இப்போ இருக்கிற ஏன் தன்னை கூட்டிட்டு வாரீங்க? நம்ம எனக்கு அதான் ஞாபகம் இருக்கு.
இது எனக்கு இது வந்து எனக்கு நல்ல விருப்பம்டாப்பா.
ம்.
மனுஷிக்கு தெரியுமா இது விருப்பம் இப்ப?
சின்னல இருந்தே சாப்பிடுறது நல்லா லண்டன்ல வர விட்டு இது கிடைச்சிருக்குது.
இப்ப மனுஷி இல்லாதால
அதெல்லாம் வாங்கி சாப்பிடுறோம். நடுக்க நடுக்க சாப்பிடுறோம்.
தம்பி இதெல்லாம் சாப்பிடாங்க தம்பி, கண்டதையும் சாப்பிடாங்க தம்பி.
நடுக்க
வீட்டுக்கு எல்லாம் இருக்கா?
எல்லாருக்கும் இதுக்கு இல்லையன்று இல்லை.
ஆனா கொஞ்சம் குறைவு.
கொஞ்சம் குறைவுதான்.
மெட்போமினுக்கு முன்னா பின்னா?
இதே போம பண்ற என்னத்துக்கான்னு சொல்லுவா.
என்ன?
நாளைக்கு மரதனோடு இருக்குல்ல, இரவுக்கு பானம் அடிக்கிறதுக்கு.
மாட்டுறச்சி. ஆ வாமண்ணா, நீங்கள் இப்ப இந்த போம பண்றது என்ன, மாட்டுறச்சி கறியும் பானும் சாப்பிட்றதுக்கா அல்லது பாபிக்யூ?
நாங்க ஒண்டா சேர்ந்துட்டோம்ன்றதெல்லாம் ஒண்ணும் தெரியுது இல்ல.
ஆ.
எல்லாரும் ஓடுறாங்க, நானும் விடக்கூடாது.
இது எல்லாரும் ஓடுறது இந்த ஆள் என்ன இது?
அந்த ஆளு ஜொக்கப் பண்ணுது. False and fast.
அதான் மரதனோட போவான் நாளைக்கு.
Come on, false and fast.
பார்த்து பார்த்து அங்க அங்க ஒரேடியா மறந்து ஆக்கி விடுவாங்க அவங்கள. ஆ சரி.
வாங்க வாங்க, நேரம்
நீங்களும் ஏதாவது செய்யுங்க.
நான் ஒன்றும் செய்ய போறது இல்லை, போய் மாட்டுறச்சி கறி வைக்க போறேன். ஆ ஓடுங்க ஓடுங்க, வேறு போன நேரத்தில் முழங்காலுக்கு பிடிச்சி போய் ஏறுங்க.
வந்து சேர்ந்துட்டோம் அப்பா நாங்கள்.
ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டீங்க.
வந்து இப்ப நாங்க
இது என்ன, இது என்ன அண்ணா, மருதாக்காக்கு போய் அவங்க அவருக்கு கொடுத்த வரலாறு இருக்கா?
இல்ல இல்ல, அப்படி நீங்க சொல்லக்கூடாது. கொஞ்சம் வந்து அந்த காலத்துல சட்டி வான கழுவி வெங்காயம் உரிச்சு எல்லா வேலையும் மெயின் வேலையை முழுக்க செய்தார்.
சட்டி வானெல்லாம் கொடுப்பார்.
அடுப்புல ஏத்தி அந்த ருசியும் பார்ப்பார். அடுப்புல ஏத்தி அந்த இதுகள் தான் கொஞ்சம் அப்ப காம்பு பிடிக்கிறதா ஆளு கொஞ்சம் பிரச்சனை ஒழிய மற்றபடி
அடி அகப்பக்காம அடி வாங்கிருக்காரு.
அடிச்சா அங்க இஸ்டர்ல
அங்க முந்தி நாங்க மான் வேற வண்டிகள் சும்மா தெரியும் தானே.
அருளா
எங்க உங்களோட தளபதியை காணல?
தளபதி எங்கேயோ
தளபதி ஓகே, இதுதான் வீடு. நாங்கள் சட்டியல்கள் தூடுதல் தூடுதல் கொண்டபடியா ஓகே.
வந்தா தங்கலாம் என்ன சூப்பர் வீடு என்ன நல்ல வீடு, எங்க வீட்டை பற்றி இருக்கா?
நல்ல பெரிய கேஸ் அடுப்பு இருக்கு. ஓ, பெரிய கேஸ் அடுப்பு இருக்குது, மைக்ரோவேவ் இருக்குது, அந்த பானை சூடாக்கி சாப்பிட்ற ஐட்டம் இருக்குது. மற்ற டேபிள், இதில் ரெண்டு பேர் படுக்கலாம், இதில் ரெண்டு பேர் படுக்கலாம். அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் அப்படியே இதில் இந்த ஷூக்கள் வைக்கிறது செட்டப் பண்ணிக்கிறாங்க. அப்படியே ஒரு ஜூஸ் தந்துக்கிறாங்க ஃப்ரீயாக ஒரு ஜூஸ். அப்படி எஞ்சால பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு வந்து விளக்கை பக்கத்தில் மலசல கூடம், இதில் நின்று குளிக்கக்கூடிய மாதிரி ஒரு செட்டப். அப்படியே இதில் ஃபேஸ் வாஷ் பண்ணுறது மலசல கூடம் அப்படியே இருக்குது. அப்படியே இந்த ரூமுக்குள்ள எங்களோட தலைவர் இருக்கிறார் அண்ணன், ஏதோ வேலை பிஸியாக இருக்கிறார். இது என்ன சம்பவம்டா, இதில் தான் நாங்கள் ரெண்டு பேரும் படுக்க போகிறோம்டா. ரெண்டு பேரும் பெரிய மரம் மரக்கிற மிஷின் வச்சுக்கிறோம். என்ன பண்டிவாளம் என்ன
என்னண்டா, நான் ராண மரத்தை அறுக்கிறதுக்குன்னு சொல்லி முள்ளு குத்தி வாள் ஒரு வாள் இருக்கு.
நான் வச்சுக்கிறேன்.
இப்படி உடைச்சு உடைச்சு மரத்தை அடிச்சு கொண்டு போக இப்படி அரவாசி.
அரவாசிக்கு. நான் பனங்குத்தி. நான் பனங்குத்தி.
புட்டிச்சு மண்டா அதிரும்.
நான் பனங்குத்தியில புற வட்டி அடுக்க போறேன். விடிய ஜோன்சன் யாக்கள் எடுத்தாங்க, அடுக்குவாங்க ரெண்டு பேரும்.
என்னத்துக்கு இந்த வாள் வெட்டு இருக்குன்னு சொன்னா, சிங்கங்கள் புலிகள் இருக்குல்ல, மனுஷன் நித்திரோட சுத்தி அது வரும்.
வரும்.
வரும். இதுல நாங்க விடுற குரோட்டையில அது
அதை ஓடிது, அதை ஓடிது.
பெருஞ்சிங்கங்கள் கிடக்க டோலி.
அவங்கள்ட்ட
ஆட்கள் வால் இல்லாத ஒரு சின்ன சின்ன ஜீவன்கள்லாம் இருக்கு.
அப்போ இதில் ரெண்டு பேர் படுக்கலாம். அப்படியே இஞ்சால வந்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால இதில் அடுத்தது அடுத்த ரூம், இது அடுத்த ரூம். இதில் ரெண்டு நாலு, இதில் ரெண்டு நாலு. இதில் வந்து கப்புள்ஸ் குறிக்கிற கப்புள்ஸ் ரூம், ரெண்டு பேர் கப்புள்ஸ் ரூம். ஆரம் வந்தீங்கன்னா நாலு ரெண்டும் ஆறு. அப்படியே
வெளியில
இதில் சும்மா சாமான் வைக்கிறது, உடுப்புகள் கொழி விடுற மாதிரி இருக்குது. அப்படியே ஆறு ஏழு எட்டு, இப்ப படுக்கிறதுக்குரிய செட்டப்பில் எட்டு இருக்குது. கீழே எல்லாம் போட்டு படுக்கலாம். 10 பேர் இந்த வீட்டில் தங்கலாம்.
இப்போ தூண்டில் வேணும்னா பக்கத்துல கடல் இருக்கு.
ஓ, பக்கத்தில் கடல் இருக்குது. எவ்வளோ சார்ஜ் பண்ணவங்க?
இதுக்கு 449.
449. எத்தனை நாளைக்கு?
3 நைட்ஸ்.
மூன்று நைட்டுக்கு. இன்றைக்கு இரவு, நாளைக்கு இரவு, நாளாண்டைக்கு இரவு. ஓகே, மூன்று.
எட்டு பேருக்கு.
எட்டு பேர். ஆனால் 10 பேர் தங்கலாம்.
10 பேர் அங்கே.
நாங்கள் கூட எட்டு பேர் ரெண்டு வர்றது.
எட்டு பேர் லாங்.
ஆ, ஆளுக்கு 50 அண்ணளவா ஆளுக்கு ஒரு 55 ரூபா விழுது.
50 ரூபா வருது.
55 ரூபா விழுது. மற்ற கேஸ் கரண்ட் எல்லாமே ஃப்ரீ.
ஹெலிகாப்டர்ல வரக்கிறது என்ன?
கேஸ் கரண்ட் எல்லாமே ஃப்ரீ. நான் சட்டி வானே இவேல சட்டி வானே இதுக்கு என்ன அவங்க சட்டி வானே பாருங்க இருக்காட்டாங்க.
அவங்க
இல்லை, பாப்போம் பாப்போம் பாப்போம். இங்கே அவங்க சட்டி வானே இருக்கு. இங்கே அவங்களோட சட்டி வானையும் இருக்கு. நாங்கள் இங்கே கோப்பியர் பிளேட் எல்லாமே இருக்கு. அப்போ கொண்டுறதை விட எல்லாமே எங்கள்கிட்ட நாங்கள் தான். இப்போ டீம் வந்து வெட்டி தரப்போது. நான் வந்து செஃப் வந்து சமைக்க போகிறோம்.
எப்படி உரிக்கிறோன்ற
அண்ணா, என்னென்ன வாங்குறீங்க?
அது பேட்டி ஒன்று பாக்குறோம்.
ஆட்டை வட்டி.
டேங்கோ வந்து என்எஸ்க்கு பேட்டி கொடுக்குறாரு பாருங்க.
இதை தான் சொல்கிறேன், ரூம் போட்டு பேட்டி பார்க்குறேன். ஆ, எல்லாரும் ரூம் போட்டு யோசிப்பாங்க. நீங்கள் ரூம் போட்டு இது பார்க்குறீங்க.
இல்ல, நாங்க சென்சர் பண்றோம். ஆள் என்ன கொடுத்துக்கிறது?
என்ன கொடுத்துருக்கீங்க?
இருக்கு தம்பி. சாம்பிராணி போய்.
இவர் உடையார், அங்க உடையார்.
அங்க ஒரே பிளேண்டி ஓட விட்டுருக்காங்க.
ஆ, ஹலோ மிஸ்டர் உடையார், பிளேடி ப்ளீஸ்.
உங்களுக்கு சுட சுட பிளேட் இதெல்லாம் வந்து
டாக்டர், நல்லா வடிவா தெரியும் தானே? உப்பு அளவா போடுங்க.
இல்ல.
ரெண்டு பேரும் இந்த அண்ணன் மேல.
இல்ல, என்ன சம்பவம்டா?
அவன் இந்த குவாலிட்டியை சரியோன்னு
இல்ல, வீடியோ பார்க்குறாங்களே சொல்லணும். வீடியோ பார்க்குறாங்களே சொல்லணும்டா. நாங்கள் இங்கே 10 மணிக்கு வந்துட்டோம். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி போட்டு இறைச்சியை பார்த்தா இறைச்சியை காணையில. சரியோ?
இறைச்சி எங்க வச்சீங்க?
இறைச்சியை குடும்பத்தாற்ற காருக்குள்ள வச்சிருந்தோம். அதாவது என்னன்னு சொல்றது, முரளி அண்ணன் பாரியாற்ற காருக்கு வச்சதால இங்கே வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி வச்சு போட்டு பான் இருக்குது. இப்போ அந்த சம்பல்ல எடுத்துட்டு போட்டு இருக்கிறோம். இப்போ சம்பவம் என்னண்டா, இனி அது வந்தால் தான் ரச்சி இங்கே வந்தால் தான் இனி சமைச்சு சாப்பிட்டு இப்படி 3-4 மணி ஆகும். அதுக்கு பிறகு நான் குளிச்சு போட்டு போய் சரி பிறகு எங்கே நிறுத்துற முடிஞ்சுதான் அலுவல். இதுக்கு ஓர இந்த மனுஷன் புளேண்டி பண்ணிதா புளேண்டி தான் புளேண்டி தாண்டு இங்கே இருந்து எத்தனை 20 நிமிஷம் கார் ஓடி போய் புளேண்டியை வேண்டு வந்து. ஆ, நல்லா இருக்கிறேன் என்ன சுவாத்தியமா நல்லா இருக்கேன்.
சுகமும் பலமுமா இருக்கு.
இல்லை, இவர் என்ன சரவணன் கட்டா இருக்கிறார், என்ன வேற வெக்கப்படுறாரோ? இல்லை நானே
பண்ணல அவன்கிட்ட.
இப்படி என்ன இப்போ அக்கா வந்து கட்டி விடணும், ஜீன்ஸை மாற்றி கட்டிட்டு, ஓ ஜீன்ஸை கட்டிட்டு இதை கட்டி விடணும். ஓ, அவா கட்டி விடணும். எப்படி?
சாப்பிடாம இல்லையா?
ஆ, அதனால நாங்களா பான் சாப்பிட்டோம்.
கூடவே சாப்பிட இல்லை வயிற்று.
அந்த சரி, வித்தியாசமானப்பா.
ஒரு ஒழுக்கம்.
வித்தியாசமான லவ் ஐயா அது. உங்களுக்கு வயது போனா உங்களுக்கு தெரிய போகுது.
உள்ளுக்குள்ள கட்டுப்பாட்டு விதிமுறைகள் எதுவும் இருக்கும்.
youngsters.
நமக்கு தெரியாது. பயங்கள் எல்லாம் இருக்கலாம்.
மேபி சொல்லிப்பார், அப்பா நீ வராம நான் இறைச்சி காய்ச்ச மாட்டேன், உண்ட காரில் நீ கொண்டு வா, கொண்டு வந்தா அப்புறம் சமைப்போம், இவங்க எல்லாம் தின்னி பண்டாரிகள் முழுக்க தின்றுவாங்கறாண்டு. ஆ ஓ அதான் போடாது.
முரளி என்ன சூக்கேஸுக்கு தனி ஆட்டையை கொண்டு போறாள்.
இல்லையாப்பா, நீங்க வாங்க போய் நான் சொல்லி கேட்டு.
எல்லாத்தையும் வெளியில
அண்ணா பிளேண்டி தாங்கண்ணா, ப்ளீஸ் அண்ணா, பிளேண்டி தாங்க.
அதையும் சொல்லக்கூடாது வெளியில.
தாங்க தாங்க. பிளேண்டி தாங்க, பிளேண்டி தாங்க. ஓகே, நேரம் என்ன, நேரம் என்ன, நேரம் என்ன?
தம்பி பிளேண்டி.
1 மணி.
அடக்காத ஆசையா வச்சு
நேரம் சரியா 1 மணி.
நல்ல இருக்கும். செத்தாலும் பிள்ளையோட சேர்த்து போவோம்.
அப்படின்னு வச்சுங்க, நான் மாறி கீழே பிடிச்சேங்க ஐயா. ஓகே.
கிரவானம் புக் பண்ணா தெரியாது.
நல்ல பிளேண்டி அண்ணா, பிளேண்டிக்கு நன்றி அண்ணா. பிளேண்டிக்கு நன்றியா.
அப்பா.
ஆ இப்போதான் இந்த மோட்சம் கிடைக்குதானே. எனக்கு என்ன சிரிப்பேன்டா.
பிஸ்கட் எதுவும் சாப்பிடுறீங்களே?
இல்லை, எனக்கு என்ன சிரிப்பேன்டா, அவன் அவன் ரூம் போட்டு தண்ணி அடிப்பான், இதில் ரூம் போட்டு பிளேன் அடிக்குவார். இல்லை விளங்குதா? இல்லை, அது இவ்வளோத்துக்கும் சீனி இல்லை தேயிலை இல்லாமல் 20 நிமிஷம் கார் ஓடி போய் வாங்கிட்டு வந்து. சரி, நீங்கள் வீடியோ பாருங்க, அப்புறம் வா.
எங்க வெளியில போன முன்னாடி என்ன?
ஓகே, நீங்கள் என்ன இருக்கீங்க?
நாங்கள் வந்து இப்போ வந்து வெங்காயம் அதெல்லாம் எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கல் வந்து.
ஓகே, வெங்காயம் பச்சை மிளகா நல்ல மனமா.
கருவேப்பிலை எல்லாம் போட்டு
ஆ.
இருக்கிறோம். அடுத்த கட்டமா இறைச்சிகள் எல்லாம்.
சின்ன சீரம் பெருஞ்சீரம். நல்ல மாற்று எத்தனை?
டைம் ஆயிட்டு நீங்கள் இப்ப டைம் வந்து 2:30.
நேரம் 2:30.
நாளைக்கு விடியாவும் மரதன்.
எத்தனை மணிக்கு மரதன்?
நாளைக்கு விடியாவும் மரதன்.
விடிய எத்தனை மணிக்கு?
9க்கும் 11க்கும் வந்து வச்சுக்கொள்ளுங்களேன்.
இல்லைங்க.
ஆனா நாங்க சாப்பிட்டுட்டு தான் மரதன் ஓடுவோம். இப்ப 2:30.
இவ்வளவு பேருக்கு மரதன் ஓட்டத்துக்குரிய ஆள் இவர் சரியா பாருங்க, ரக் சூட் எல்லாம் போட்டுக்கிட்டு.
அவர் இப்பயே ஓடுறதெல்லாம் என்ன?
கரண்டியை
சட்டி பேக் தான் கிடக்கணும்.
அதுக்கு அந்த பயம் கிடையாது.
ஓகே, தக்காளி பழம் போட போகிறோம். வெங்காயம் பச்சை மிளகா வதங்கிட்டு காட்டுங்க, கொண்டு வந்து காட்டுங்க. வெங்காயம் பச்சை மிளகா அந்த மாதிரி வதங்கி ஒரு பொன் நிறத்துக்கு வந்துட்டுது. இப்போ தக்காளி பழம் போட போகிறோம். ஏன்னா மாட்டிறைச்சி கறிக்கு தக்காளி பழம் வெரி இம்பார்ட்டன்ட். போட்டால் தான் கிரேவி அந்த மாதிரி இருக்கும். மெயினாக இதை பாருங்க, இதுதான் மெயின். எப்படியும் என்ற மனுஷி வீடியோ பார்க்கத்தான் போகிறாள். அடியே காலமே வரையக்கில்ல கொஞ்சம் களவெடுத்துட்டு வந்துட்டேன். வீடியோ பார்த்துட்டு பேசு. இது வந்து வீட்டை களவெடுத்துட்டு நான். இது வந்து மலர் கடையில் இறைச்சி சரக்கு தூள் கொஞ்சம் களவெடுத்துட்டு வந்துட்டேன். நேற்று ஒரு பிறந்த நாள் பாட்டிக்கு அங்கே இறைச்சி சரக்கு இது கொஞ்சம் எடுத்து நான். இது எங்களுக்கு ரெண்டு வரையும் காணும். அதுதானே. அப்புறம் வீடியோ பார்த்தா அப்புறம் மனுஷி டென்ஷன் ஆவாள் பாரு. வீட்டை இருந்து சாப்பிட்ற ஆக்கள் விடுவாங்க பக்கத்து. கொஞ்சம் மூடி விட்டா தான், கொஞ்சம் மூடி விட்டா தான் சரியா இருக்கு.
அப்படிதான்.
என்ன?
அதுதான்.
ம். என்ன சொல்லுது? உரைப்பு நாளைக்கு மரதன் ஓடுறீங்களோ வழியில் ஓடி வரைக்கும் உள்ள காட்டுக்கிற வழியாக பாஞ்சிடாங்க. ம்.
அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை, என்ன சொல்லுவாங்க?
என்னென்ன காய்க்கிறீங்க இல்லை?
கதைக்கிறதுக்கு ஆவன்றதுக்கு நேரம் இல்லை. சும்மா அந்த ஹத்தா இது இறைச்சி பொறிங்க இறைச்சி.
எல்லாரும் பானை அளவா ஒரு துண்டை வச்சு சாப்பிடுவாங்க. கொண்டு வந்து கடகத்தில் வச்சு பானை சாப்பிட்டு.
இதை சீரகத்தை எடுத்து வெங்காயத்தை மிளகாத்தூளை போட்டு இடிச்சு
ம்.
ஓடுறேன்னு சொன்னா நியாயமான எனர்ஜி தேவை.
போட்டு இந்த கறிக்குள்ள
இப்ப அதுக்கு தான் எனர்ஜியை பூஸ்ட் பண்ணிக்கிட்டு
காட்டினா காணும் போட தேவை.
இப்போ என்னண்டா, நான் இப்போ சுருக்கமாக சொல்கிறேனே, சீமா அண்ணன் சொல்லிக்கிறார் மாட்டிறைச்சி சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல வாண்டு. ஓவா இல்லையோ? ஆ, வலுவேத்துறோம்.
சீமான் ஓமான் பக்கம் பிரட்டு மட்டும் பார்த்தோன்னு நிற்கிறேன். நீங்க என்ன?
ம். அப்படி இருக்கு.
ரெண்டாவது ஒரு அடியா குறைச்சிருக்கலாம்.
குறைக்கலாம்.
சொன்னா தூக்கி போட அது பெரிய ஆப்பை அதை எடுத்து போடுறீங்க.
சரியா? நான் தான் போட்டேன்.
இதுதான் நான்
வேற போட்டா கோபி கேட்டது வேற போடுங்க, நான் வேணா வேணாம்.
சரியா? சரி.
என்னோட
உரைப்பு நல்லா இருக்கல்லோ, அரைஞ்சா இருக்கல்லோ.
என்னோட கேட்கல, அதெல்லாம் நான் போக முடியல.
நீங்க மரத்துக்கு நடந்தீங்க.
நான் மரத்தை வந்து தம்பி அப்புறம்
எப்படி டேஸ்ட் எப்படி?
என்ன காணும் ஐயா?
மூச்சு எடுத்து போடு.
காணும் இல்லை, இவ்வளவுதான்.
இருக்குது.
என்ன உரை புரை பண்ணி போட்டு வரைஞ்சட்டி அமைச்சிருங்க.
எனக்கு சொல்றேன், எனக்கு வண்டியா?
ஆ முறை என்ன?
வண்டின்னு சொன்னானோ?
ஆ உரை உரை புரை பண்ணி போட்டு வரைஞ்சட்டி வச்சுருக்காங்க.
புரிஞ்சது.
ஆ அவனு முழங்கையில் அவனு.
உள்ளுக்கு நிறைஞ்ச காணல.
அதான் நான் முழங்கையில் அரை சட்டி ஆச்சு இஞ்சி.
ரெண்டு மிச்சாடி என்ன இது விளக்கம்?
இவ்வளோ தான் கிடக்கு மிச்சம்.
நான் அவரை பார்த்து
இதுக்கு நாளைக்கு இது கொஞ்சம் கலந்து விட்டா நல்லா.
என்ன உரைக்குதா படிக்கலக்கு?
கொஞ்சம்.
என்ன மாதிரி ஓகே இந்தியா பொழுது இனிதே முடியுது.
முடிய போதும்.
நாளைக்கு மரதனில் அடுத்த வீடியோ போடுவோம்.
Keddije Kili.
புதுவும் ஒரு கதை அண்டு.
எப்படி எப்படி எப்படி?
Keddije Kili.
புதுவும் ஒரு கதை அண்டு.